வணக்கம். நான் இப்போ வந்திருக்கிறது தேரா துபாயில் வந்துட்டு நைஃப் ஸ்ட்ரீட்டு. இந்த ஏரியா வந்துட்டு நிறைய ஏசியன்ஸ் தான் இங்கே இருப்பாங்க. ஏசியன் ப்ராடக்ட்லாம் நிறைய இருக்குது. இந்த ஏரியா எப்படி இருக்குது, இந்த ஏரியாவில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இதை சுற்றி காமிக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு சண்டே, அதாவது துபாயில் வந்துட்டு சண்டே வந்துட்டு ஹாலிடே. நம்ம பஹ்ரைன்லலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே தான் ஹாலிடே, ஃப்ரைடே சாட்டர்டே. இங்கே வந்துட்டு சண்டே ஹாலிடே. இருந்தாலும் இந்த ஏரியா சுற்றி பார்ப்போம். நைஃப் ஸ்ட்ரீட்டு இது வந்துட்டு தேரா துபாயில் தான் இருக்குது. பனியாஸ் ஸ்கொயரு அது பக்கத்தில் தான் இந்த ஏரியா. அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த ஏரியா வர்றதுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, மெட்ரோவும் இருக்குது. பனியாஸ் ஸ்கொயர்லேருந்து இறங்கி இந்த ஏரியாவுக்கு நடந்து வர முடியும். இங்கே வந்துட்டு சவுத் ஏசியன் பீப்புள் தான் அதிகமாக வசிக்கிறாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதே மாதிரி நிறைய இந்தியன் மசாலா ஐட்டம்லாம் இந்த ஏரியாவில் கிடைக்கும். எலக்ட்ரானிக்ஸ் கடைகள்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி காஃபி ஷாப்பு, கஃபே எல்லாம் இந்த ஏரியாவில் நிறைய இருக்குது. அதாவது பிஸியான ஒரு ஏரியா. அதாவது துபாயிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட ரெண்டாவது பெரிய நகரம் வந்துட்டு இந்த ஏரியா தான், நைஃப் ஏரியா தான். ரொம்ப ஒரு பழமையான ஒரு நகரம். இங்கே வந்துட்டு விலை குறைவாக வந்துட்டு தள்ளுபடி விலையிலலாம் நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வாங்கலாம், கார்மெண்ட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நைட்டு 1 மணி 2 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டு ரொம்ப பிஸியாக தான் இருக்குது இந்த ஏரியா. நைஃப் மியூசியம் இருக்குது, நிறைய ஹைப்பர் மார்க்கெட்டு, சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் இங்கே இருக்குது. சின்ன ஒரு பார்க்கும் இருக்குது. பக்கத்தில் வந்துட்டு ஓல்டு துபாய் போகலாம், ஒரு போட்டிங் ஏரியா. ரொம்ப விலை கம்மியான பழைய காலத்து நாட்டு படகுல போகலாம். ஒரு திர்ஹாம் தான் அதுக்கு போகிறதுக்கு. ஓல்டு துபாயெல்லாம் போனீங்கன்னா இங்கே சில ஃபேமஸ் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டும் அங்கே இருக்குது. இந்த ஏரியா வந்துட்டு ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஃபீலிங்ஸே இல்லை. நம்ம ஊரில் இருந்தோம்னா, ஒரு சென்னையில் இருந்தோம்னா எப்படி இருக்கும், ஒரு பாண்டி பஜாரில், அது மாதிரி தான் இந்த ஏரியா எனக்கு தெரியுது. ஒரு நம்ம வந்து ஒரு வெளிநாட்டில், ஒரு அரபு கண்ட்ரியில், துபாயில் இருக்குங்கிற ஒரு ஃபீலிங்ஸே இல்லை. அந்தளவுக்கு இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு ஏசியன் தான். அதுவும் சவுத் ஏசியன் பீப்புள் தான். எங்கிட்டு திரும்பினாலும் தமிழ், மலையாளம் பேசிக்கிட்டு நிறைய மக்களை பார்க்க முடியுது. இந்த ஏரியாவில் எல்லாமே கிடைக்கும், எதுவும் கிடைக்கலன்னு சொல்ல முடியாது. இங்கே ஹாஸ்பிட்டலும் இருக்குது. நிறையா யூடியூப் வீடியோவெல்லாம் நான் பார்த்துருக்கேன். 50,000 ரூபாயில் வந்துட்டு துபாயை சுற்றி பார்க்க முடியும், அதாவது பட்ஜெட்டு டூருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து சுத்த பொய்யுங்க. 50,000 ரூபாயிலலாம் நீங்கள் வந்துட்டு ஒரு வாரம்லாம் தங்கி எல்லாம் சுற்றி பார்க்க முடியாது. இங்கே வந்து விலைவாசி வந்து கொஞ்சம் கூட தான். அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் பண்ணி இந்த ஏரியாலாம் வாங்க. துபாயில் வந்துட்டு நிறைய ஏரியா இருக்குங்க சுற்றி பார்க்குறதுக்கு. என்ன கொஞ்சம் செலவு தான் கொஞ்சம் கூட. நல்ல ஒரு பிஸியான ஒரு நகரம் அது. துபாய் வந்துட்டு எப்போ பார்த்தாலுமே பிஸியாக தான் இருக்கும்.
நைஃப் ஏரியா வந்து கம்ப்ளீட்டாக சுற்றி காமிச்சிருக்கிறேன். இந்த ஏரியாவோட டீட்டெயிலுன்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்துட்டு அடுத்த வீடியோ வந்துட்டு ஓல்டு துபாயில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.